எனக்கு பேச்சே வரல. நேற்று நைட்லேருந்து இன்னி வரைக்கும் இப்போ வரைக்கும் நான் நான் ஸ்டாப்பாக அழுதுகிட்டே இருக்கேன். என்னால் ஹேண்டில் பண்ணவே முடியல. இப்போ எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஹெல்ப்பு தேவை. ஒன்று நான் செத்து போயிடணும், இல்லை இந்த கடனை ஃபேஸ் பண்ணிட்டு நான் வாழ்ந்துடணும். ஆனால் எனக்கு Hi hello friends, welcome to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லாருமே வந்து எனக்கு வந்து நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க. எனக்கு வந்து ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் சொன்னதெல்லாம் நான் கண்டிப்பாக பண்ணுறேன். நீங்கள் டயட் ஃபாலோ பண்ண சொன்னீங்க, அதான் என்னோடய சுச்சுவேஷனை வந்து நான் சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு அஃபோர்ட் பண்ண முடியல, என்னால் இதெல்லாம் வாங்க முடியலன்ட்டு. அந்த ஒரு காரணத்துக்கு தான் நான் இப்போ கொஞ்ச நாள் நான் இதை இந்த டயட்குள்ளே போகாமல் இருக்கேன். ஏன்னா பண்ணணுன்னா ப்ராப்பராக எல்லாமே பண்ணணும். அதுக்கெல்லாம் இப்போ என்னால் ஒதுக்கி வைக்க முடியலன்றதுக்காக தான் நான் வந்து அது பண்ணாமல் இருக்கேன். இன்னும் கொஞ்ச நாளில் நான் அது வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். நீங்கள் எல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்க, எல்லா கமெண்ட்டையும் நான் படிக்கிறேன். எனக்காக பெருசு பெருசாலாம் டைப் பண்ணுறீங்க, நிறைய சொல்கிறீங்க, இந்த மாதிரி இருங்க அந்த மாதிரி இருங்கன்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்கும் ரொம்ப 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 thanks. நான் கண்டிப்பாக எல்லாத்தையுமே நான் பண்ணுறேன், எல்லாமே நான் ஃபாலோ பண்ணுறேன். என்னடா இவ சும்மா சோகமாகவே போட்டுட்ருக்காளே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் இப்போ தான் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன் இத்தனை டேஸில். எனக்கு என்ன உங்ககிட்ட ஷேர் பண்ணால் எனக்கு வந்து ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நீங்கள் என்னை யாரும் என்ன சொல்கிறது, என்னை பார்த்து சிரிக்கலை, என்னை கிண்டல் பண்ணலை, எல்லோரும் என்னை புரிஞ்சுக்கிறீங்க. உங்களுக்கு இருக்கிற கஷ்டம் எனக்கு தெரியுது, என் உங்கள் கஷ்டம் எனக்கு புரியுது. இந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லும் போது எனக்கு வந்து ஹாப்பியாக இருக்குது. ஓ, நம்மளை பார்த்து இவங்க வந்து நம்மளை எதுவுமே நினை நம்ம எப்போ நம்ம ஒருத்தவங்ககிட்ட நம்ம ஷேர் பண்ண ஆரம்பிப்போம், நம்மளுக்கு இந்த இவங்க வந்து நம்மளை பார்த்து நம்மளை சிரிக்க மாட்டாங்க, நம்மளுக்கு ஒரு சஜஷன் கொடுப்பாங்க, அதை வச்சு நம்ம கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கு அவங்கக்கிட்ட மட்டும்தான் நம்ம வந்து நம்மளோட கஷ்டத்தை சொல்லுவோம். ஆனால் எனக்கு வந்து இப்போ நீங்கள் எல்லாருமே இருக்கீங்க, உங்ககிட்ட சொன்னால் நான் எனக்கு எனக்கு ஓரளவுக்கு எனக்கு ஓகேவாக இருக்குது. எனக்கு வந்து ஃபீலிங்ஸ் அவ்வளோ கொஞ்சம் கம்மியாகுது. உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணும்போது எனக்கு வந்து ஓகேப்பா, நம்ம ஒருத்தவங்ககிட்ட நம்ம பாரத்தை எல்லாத்தையுமே கொட்டிட்டோம், இதுக்கப்புறம் நம்ம ஹாப்பி ஆகிடலாம் அந்த மாதிரி எனக்கு தோணுது. அதனால தான் உங்ககிட்ட நான் வந்து இதெல்லாம் ஷேர் பண்ணுறேன். சில பேருக்கு கோவம் வரும், என்ன இது இந்த மாதிரி குழந்தை இல்லைன்னு போயிட்டு இந்த மாதிரிலாம் போட்டுட்ருக்கேன் கமெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அது சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டோம், அது எனக்கு கவலையே இல்லை. ஏன்னா எனக்குள்ளே ஒரு கவலை இருக்குல்ல, எனக்குள்ளே ஒரு கஷ்டம் இருக்குல்ல, அதை நான் எப்படி சொல்லுவேன்? இந்த மாதிரி நான் சொல்லும் போது எனக்கு ஹாப்பியாக இருக்குது. எனக்காக இத்தனை பேர் எனக்காக eighty five seventy five comments வருது. எனக்கு எனக்கு இத்தனை பேர் எனக்கு கமெண்ட் பண்ணும்போது எனக்கு இதை தவிர வேறு என்ன வேணும்? அந்த மாதிரி எனக்கு தோணுது. அதனால நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு ஒரு கஷ்டத்தை நான் சொல்லிட்டேன், இப்போ வந்து இன்னொரு கஷ்டம் நான் சொல்ல போகிறேன். உங்ககிட்ட சொல்லலாமான்னு எனக்கு தெரியல. உனக்கு இவ்வளோ பிரச்சனையான்னு நீங்கள் கேட்கலாம், இல்லை திட்டலாம், நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறது, உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்றத நான் முடிவு பண்ணிட்டேன். எனக்கு அதான் இந்த பேபி ப்ராப்ளம் எல்லாம் ஒரு பக்கமாக, இன்னொரு பக்கம் இந்த கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனைலேருந்து நான் எப்படி மீண்டுவேன்னு எனக்கு தெரியல. எப்படி நான் இதுக்குள்ளே போய் இவ்வளோ லாக் ஆனேன் அப்படின்றதே எனக்கு தெரியல. நான் உங்களுக்கெல்லாம் ஒரு அட்வைஸ் கொடுக்கணுன்னா தயவு செய்து கடன் வாங்க.
ஒரு பொருளுக்காக தயவு செய்து கடன் வாங்காதீங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி. இஎம்ஐயா கம்மி, இப்போ சீக்கிரமாக ஒரு சிக்ஸ் மந்த் இஎம்ஐ போடுங்க, த்ரீ மந்த் இஎம்ஐ போடுங்க, முடிஞ்ச அளவுக்கு அதை சேர்த்து வச்சு வாழுங்க. என்ன என்கிட்ட எத்தனையோ பேர் சொன்னாங்க, என்கிட்டன்னு சொல்லலை, அவங்க படுறதை நான் பார்த்துருக்கேன். பட் ஆனாலுமே நான் அதை கேட்காம விட்டுட்டேன். சின்ன சின்ன விஷயத்துக்கு நான் கடன் வாங்கி கடன் வாங்கி வீடு கட்டணும். எப்படி நான் கடன் வாங்கினா, மேரேஜ் மேரேஜ்லேயே பாதி கடன் வந்து என்கிட்ட தான் இருந்துச்சு. மேரேஜ் அப்போவே சிம்பிளாக தான் பண்ணோம். அந்த சிம்பிளான கடனே அப்போ எனக்கு பெருசாக இருந்துச்சு, அதை என்னால் அடைக்க முடியல. அதுக்காக போய் ஒரு கடன் வாங்கினேன். அதுக்கப்புறம் அப்படியே வீடு கட்டணும். மாமியார் வீட்டில் வந்து ஒரு ஓலை வீடு தான் கட்டணும். அப்போது லாக்டவுன் டைம் டைமில் கட்டினது வந்து எல்லாமே அதிகமாகிடுச்சு. அப்போவே என்னோடய ஜுவல்ஸ் வச்சு தான் நாங்கள் வந்து கடை சி வீடு கட்டினோம். லாக்டவுன் டைமில் தான் ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனாக இருந்துச்சு. அப்போது வந்து வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு கட்டினோம். அப்போவே என்னோடய ஜுவல்ஸ் வச்சு ஒரு லோன் வாங்கிட்டு வாங்கி வச்சு கடன் ஆயிடுச்சா, அதுவும் கட்டி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் லாக்டவுன் மறுபடியும் லாக்டவுன் போட்டுட்டா மறுபடியும் வேலையே கிடையாது, அப்படியே ஓடிடுச்சு. ஓகேவா? டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீன்னு நினைக்கிறேன், twenty twenty two twenty twenty three ah twenty twenty two அப்படியே ஓடிடுச்சு எனக்கு. லாக்டவுன்லேயே என்னால் எதுவுமே பண்ண முடியலையா, அது ஒரு லோன் ஆயிடுச்சா. இன்னொன்று வந்து லாக்டவுன் முடிஞ்சுது. முடிஞ்சு கொஞ்ச நாளில் வந்து ஒரு இப்போ ரெஸ்ட் ரூம்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வாஷ்ரூம்லாம் இல்லை, வெறும் வீடு மட்டும் தான் கட்டியிருந்தோம். அப்போ வந்து கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ் வீடு பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது எல்லார் வீடும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்து சரிப்பட்டு வராது, நம்மளுக்குன்னு நம்ம ஒன்று கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி என்ன பண்ணோம், அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்ரூம் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் கட்டணும். அதுவுமே ஒரு லோன் வாங்கி தான் கட்டணும். ஏன்னா நான் வந்து அப்போ வேலைக்கு போகல. பாத்ரூம் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் கட்டணும். அதுவுமே ரெண்டு லோன் வாங்கினேன், சிக்ஸ்டி தௌசண்ட் ஆச்சு. அதுவுமே ஒரு லோன் ஆயிடுச்சா, ஆட் ஆகிட்டே வருது. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பண்ணேன், இந்த மாதிரி ஊருக்கு போகலாம், கொடைக்கானல் போகலாம், ட்ரீம் பிளேஸ் அப்படின்வாங்கல்ல. அப்புறம் இது வரைக்கும் எங்கேயுமே போனதில்லை, ஃபஸ்ட் டைம் போகிறோம். அதுக்கு கடன் வாங்கிட்டேன். கடன் வாங்கி ஒரு லோன் வாங்கி போ போயிட்டு வந்துட்டேன். போச்சா? இது எல்லாமே லோன் வாங்கி லோன் வாங்கி லோன் வாங்கி ஆட் ஆகிக்கிட்டே போகுது எனக்கு. ஒன்று வாங்க ஒன்று கட்டுறேன், ஒன்று வாங்க இது இதை கட்டுறதுக்கு இன்னொன்று வாங்கினா தான் என்னால் கட்ட முடியும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் வருது. அந்த மாதிரி கட்டுறேன். இவருக்கு கொஞ்ச நாள் வேலையே இல்லை. ஓகேவா? அதுக்கப்புறம் வேலைக்கு போனார். கம்மி சம்பளம், இரநூறுபா அவ்வளோதான் சம்பளம் இவருக்கு. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதை வச்சு என்னால் கட்டுப்படி கட்டுப்படுத்தவே முடியல. எனக்கும் வேலை இல்லை, அவருக்கும் இந்த மாதிரி சம்டைம்ஸ் தான் வேலை இருக்கும். ஒன் வீக் வேலையே இருக்காது. இதே மாதிரி போக ஒன் வீக் வேலையே இல்லைன்னா அந்த வீக் நம்ம லோன் கட்டியே ஆகணும். அப்போ என்ன பண்ண முடியும், லோன் வாங்கி இன்னொரு லோன் வாங்கு, இன்னொரு லோன் வாங்கி அந்த ஒரு மந்த் ஓடிட்டு இதே மாதிரி நான் ரொட்டேஷனாக பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்படி பண்ண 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 என்ன ஆச்சு, ஒரு கட்டத்தில் இப்போ லோன் அதிகமாகிடுச்சு, பயங்கர அதிகமாகிடுச்சு. இப்போ என்னால் ஹேண்டிலே பண்ண முடியல, அந்த அளவுக்கு அதிகமாகிடுச்சு. இப்போ நான் இதுலேருந்து எப்படி மீளுவேன்? ப்ரேயர் பண்ணுறேன், அழுகுறேன், ஃபீல் பண்ணுறேன்.
ஒன்றுமே நடக்கலை. ஆனால் இந்த சுச்சுவேஷன் எனக்கு ஒன்று புரிஞ்சிடுச்சு. உங்களுக்கு காசு இல்லைன்னு சொன்னால் அப்போ உங்களை யார் நினைக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் டெஃபினட்டாக ஒரு உண்மையாலே ஒரு ஹியூமன் பீயிங்ஸ் கூட நான் சொல்வேன். இது வந்து நம்ம தேவைக்காக தான் நம்ம கடன் வாங்கணும், நம்ம வீடு வா கட்டணும், நம்மளோட இதுக்காக நம்ம கடன் வாங்கணும். ஓகே, ஒரு இதில் மாட்டிக்கிட்டாங்கப்பா, கடனில் மாட்டிக்கிட்டாங்க. உங்ககிட்ட ஒன்று ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணணும், ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். இல்லை ஒரு ஒரு அட்வைஸ் கூட சொல்லலாம், நீ இந்த மாதிரி பண்ணு, இந்த மாதிரி நீ சேர்த்து வை, இதை நீ பண்ணு, அந்த மாதிரி ஏதாவது அட்வைஸ் ஆச்சும் கொடுக்கணும். அப்படி கூட இல்லாமல் சூப்பராக ஒவ்வொருத்தவங்க பண்ணுறாங்க பாருங்க. நான் கண் கூட பார்க்குறேன். எனக்கு வந்து கடனை விட இவங்கெல்லாம் சொல்கிறது வந்து எனக்கு பயங்கரமாக பூஸ்ட் ஆகுது. ஒன்று நான் செத்து போயிடணும், இல்லை இந்த கடனை ஃபேஸ் பண்ணிட்டு நான் வாழ்ந்துடணும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த கடனை நான் ஃபேஸ் பண்ணி வாழ்ந்துட்டேன்னா நான் பெஸ்ட்டு, ஓகேவா? அப்படி இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, என்னோடய லைஃபே முடிஞ்சிருச்சு. இதில் நான் எப்படி மீளுவேன்? மந்த்லி இருந்துச்சு, வீக்லி இருந்துச்சு, இப்போ டெய்லி ஆயிடுச்சு. டெய்லி ஒரு தண்டல் வாங்குறேன், மந்த்லி ஒரு தண்டல் கட்டுறேன், மந்த்லி லோனுங்க கட்டுறேன், மந்த்லி இஎம்ஐ கட்டுறேன். நான் ஹேண்டிலே பண்ண முடியல. இதுலேருந்து நான் எப்படி மீளுவேன்? இப்போ நானும் வேலைக்கு போகிறேன், என் ஹஸ்பண்டும் வேலைக்கு போகிறாரு, நைட்டு பகலும் ரெண்டு பேருமே கஷ்டப்படுறோம். ஆனாலும் எங்களால் ஹேண்டில் பண்ண முடியல. இப்போ எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஹெல்ப்பு தேவை. ஏதாச்சும் நான் கேட்குறேன், கடனை கூட எனக்கு கொடுங்க, நான் உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுறேன்னா ஒரு ஆள் இல்லை எங்களுக்கு. இப்போதான் தெரியுது எங்களுக்குன்ட்டு யாருமே இல்லையா, யாருமே எப்படி சொல்கிறது. இப்போ உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா யாருன்னா ஒருத்தவங்க தோணும்ல, நம்ம அக்கா கிட்ட போய் கேட்கலாம், நம்ம தங்கச்சி கிட்ட போய் கேட்கலாம், நம்ம ஃப்ரெண்டு கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கூட எனக்கு யாருமே இல்லை. இருக்காங்க ஒரு ரெண்டு ஃப்ரெண்டு, அவங்கள மட்டும் நான் வந்து குறை சொல்ல மாட்டேன். அவங்கக்கிட்ட இல்லை, இருந்தால் எனக்கு கண்டிப்பாக கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. மீதி பேர்லாம் இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்டையும் கேட்டேன், அவங்களுமே சூப்பராக ஹெல்ப் பண்ணாங்க. சூப்பராக அப்படின்னும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த மாதிரி ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு. இதெல்லாமே ஒரு லெசன் தான். என் லைஃப் கண்டிப்பாக மாறிடும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் எனக்கு வாழ்வா சாவான்னு இருக்குது. இது வந்து எனக்கு வந்து எனக்கே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த இந்த டே வந்து நான் நேற்று நைட்லேருந்து அழுகுறேன். நேற்று நைட் உங்களுக்கே தெரியும், எப்பயும் போல் என் ஃபேஸ் இல்லை, எப்பயும் போல் நான் இல்லை அப்படின்னு. நேற்று நைட்லேருந்து இன்னி வரைக்கும் இப்போ வரைக்கும் நான் நான் ஸ்டாப்பாக அழுதுகிட்டே இருக்கேன். என்னால் ஹேண்டில் பண்ணவே முடியல. நான் ஒர்க் பிளேஸ் போய் அங்கேயுமே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. நான் எப்படி இதை ஹேண்டில் பண்ணுவேன், எப்படி இந்த கடனை நான் ஃபேஸ் பண்ணுவேன்? இந்த வயசில் அளவுக்கு மீறின கடனாச்சு எங்களுக்கு. வேறு யாருமே இல்லை எங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு கூட. கடனாக கொடுங்க, நான் உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுறேன் அப்படின்லாம் சொல்லி நான் எத்தனையோ பேர்கிட்ட கேட்குறேன். கடனாக கொடுங்க, ஒரு த்ரீ மந்த்ஸ் டைம் கொடுங்க, அதுக்குள்ளே நான் வந்து இந்த வாரம் டெய்லி தண்டெல்லாம் வந்து நான் கொஞ்சம் முடிச்சுட்டு அழுக வருது. இந்த மாதிரி டெய்லி தண்டல்லாம் வந்து நான் முடிச்சுட்டு உங்களுக்கு நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் ஏதாவது லோன் போட்டு அப்படின்னு கூட சொல்கிறேன். யாருமே வந்து ஹெல்ப் பண்ணவே இல்லை. ஓகே, இப்படி தான் இருக்கும் லைஃபு, புரியுது. எப்படி ஒரு நாள் எந்திரிக்கவே முடியல. எந்திரிச்சாலே இந்த இதை கட்டணுமே அந்த கட்டணுமே. ஆமாம், நாங்களே தான் போய் மாட்டிக்கணும், நாங்களே தான் கடன் வாங்கணும், நாங்களே தான் மாட்டிக்கணும். இதுலேருந்து எப்படி வெளியே வர்றது? யாரோ ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணணும்ல. இது இருக்கிறவங்களாம் இது வெளியே காட்ட மாட்டேங்குதுன்றதுக்காக கஷ்டமாகவே இருக்குது அப்படின்னு எனக்கு பேச்சே வரல.